Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா. நம்ம காலபுருஷ தத்துவ அடிப்படையில் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நம்ம விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி அல்லது லக்னம் வந்து தனுர் ராசி அல்லது தனுர் லக்னம். இந்த ராசியில் இல்லை இந்த லக்னத்தில் பிறப்பெடுக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, என்ன குணாதிசயங்களோட நடந்துக்குருவாங்க, அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், இவங்க சமூகத்துக்கு எப்படி நடந்துப்பாங்க, சமூகம் இவங்ககிட்ட எப்படி நடந்துக்கும், இவங்களோட வீடு வாசல், அந்த அதாவது மனைவியோட இருக்கிற உறவு முறை, பிள்ளைகள் குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நல்லாவே பார்க்கலாம். இவங்களுக்கு என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த ராசி அதாவது தனுர் ராசி தனுர் லக்னத்தில் ஒரு வீட்டில் ஒரு பிறப்பு இருக்குது அப்படின்னாலே அது ரொம்ப விசேஷங்க. ஏன் அப்படின்னா அந்த தனுசு ராசிங்கிற மண்டலமே எதை குறிக்குது அப்படின்னா புனிதமான ஒரு இடத்த குறிக்குதுங்க. கோவில் அப்படிங்கிற ஒரு இடத்த குறிக்குது. ஒருவேளை ஒரு வீட்டில் 2 தனுசு ராசி இல்லை ஒரு 2 தனுர் லக்னம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, 2-3 பேர் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வீட்டில் வந்து நம்ம அதை சொல்லலாம், கோவில் சார்ந்த விஷயங்கள்ல இதுக்கு முன்னாடி இருந்த மூதாதையர் யாரோ ஒருத்தர் அதில் வந்து அவங்கள என்கேஜ் பண்ணியிருந்திருக்காங்க, அவங்க அதில் ரொம்ப ஒரு ஈடுபாட்டோடு இருந்திருக்காங்க. ஒரு தர்மகர்த்தாவாவோ ஒரு கோவில் பணியை எடுத்து சிறப்புற செஞ்சு முடிச்சதுல நிச்சயமாக அவங்களுக்கும் கோவிலுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு தொடர்பு இருக்குங்க. நீங்கள் வேணால் அப்படி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத பொருத்தி பாருங்க. ஒரு ஒரு கோவில் தர்மகர்த்தாவாக இருந்திருப்பாங்க, இல்லை கோவில் பணியில் ஏதோ ஒரு விஷயத்துல அவங்கள தன்னைத்தானே இறைவனுக்கு தொண்டு செய்கிற விதத்தில் அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்க இயல்பாக இருந்திருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா தனுர் ராசி இல்லை தனுர் லக்னத்தில் பிறப்பெடுக்கிறவங்களுக்கு இந்த ஆன்மீகங்கிற விஷயம் ரொம்ப நல்லா வரும். இறைவனுக்கு தொண்டு செய்கிறதுல முதன்மையான ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனுர் ராசி இல்லை தனுர் லக்னத்தை சொல்லலாம். இவங்க அந்த மாதிரி ஆனால் ஏதாவது ஒரு கோவில்களுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னாலே இவங்க ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க, அந்த கடவுளுக்கே இவங்களை ரொம்ப பிடிக்குங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அந்த கோவிலுக்கு ஏதாவது நடக்க இருக்கிற நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு கோவில் விழாக்கள் நடக்கிறது, இல்லை கோவிலில் வந்து ஏதோ ஒரு கும்பாபிஷேகம் அடுத்து நடக்க இருக்கு அப்படின்னா இந்த ராசிக்காரங்க இந்த லக்னத்துக்காரங்க போயிட்டு வந்தாலே அந்த இடத்துல அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வேணால் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் நடந்திருக்கா அப்படிங்கிறத கவனிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நிச்சயமாக பாருங்கள். ஏன்னா அதுவும் ஒரு தனுர் ராசி மார்கழி மாசத்துல ஒரு பிறப்பு இருக்குது அந்த வீட்டில் அப்படின்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு இறப்பு ஒரு பிறப்பு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம் ஒரு வீட்டுக்கு. அப்போது மார்கழி மாசத்துல தனுர் மண்டலத்துல யாராவது ஒருத்தர் உங்க வீட்டில் பிறப்பு இருக்கிறாங்களான்னு பாருங்க. நிச்சயமா அந்த வீடு இந்த இவங்களோட பிறப்புக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கும். அதுலேயும் விருத்தி யோகத்துல இருக்காங்களா யாராவது ஒருத்தர் அப்படிங்கிறத பாருங்க. அந்த அந்த வீட்டில் அந்த அவங்களோட பிறப்புக்கு அப்புறம் வீடு இருந்த நிலைக்கும் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் நீங்கள் ஒரு டைம் லைனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடு ஒரு 1000 மடங்கு வளர்ந்துருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு போயிடும். ஸோ அப்படியான ஒரு ஸ்பெஷல், அதாவது அந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா புனிதமான இடங்கள், புனிதமான ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அப்படியான ஒரு நபர் உங்கள் வீட்லேயும் இருக்காங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ரைட். இந்த ராசி இந்த லக்னத்துக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தன்னோட இடத்தையும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் அது மாதிரி ரொம்ப புனிதமாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதுதான் இவங்க கிட்ட இருக்க பிரச்சனையே. இவங்க ரொம்ப புனிதமாக இருப்பாங்க, இவங்க ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இவங்க இடத்தையும் சரி இவங்களையும் சரி ரொம்ப சுத்தமாக பரிசுத்தமாக வச்சுக்கிடுவாங்க. ஆனால் எதிராள்கிட்டையும் அதை இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப நீட்டாக இருக்கணும், ஆன்மீகமாக இருக்கணும். ஏன்னா இவங்க கிட்ட சும்மா எல்லாரும் சாதாரணமாக போய் இவங்க கிட்ட பழகிட முடியாது, பேசிட முடியாது. இவங்க கிட்ட ஒரு பழக்க வழக்கம் வச்சுக்கணும் அப்படின்னாலே அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடு இருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல இவங்க ஒன்றும் இல்லை, இவங்க சும்மா வெளியில் போகணுன்னா கூட கோவிலுக்கு தான் அதிகமாக போவாங்க மற்ற இடங்களை காட்டிலும். இவங்களுக்கு இயல்பாகவே அது வந்து அந்த குணங்கள் வந்து உண்டு. ஒரு விஷயத்த ரெக்கார்டிக்கலாக ஒரு விஷயத்த வந்து எல்லாத்தையும் வந்து ரெக்கார்டிக்கலாக பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற அந்த அந்த விஷயமும் இவங்களுக்கு அதான் இவங்க செய்கிற வேலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் அந்த விஷயத்தில் வந்து எங்கேயுமே நமக்கு பிசிறு தட்டாத அளவுக்கு இவங்க செய்கிற விஷயங்கள் இருக்கும். இவங்க ஒரு வேலையை பார்த்து முடித்தாங்க அப்படின்னா இவங்களை விட சிறப்பாக ஒரு வேலையை யாரும் பார்த்துருக்க முடியாதுங்கிற அளவுக்கு பார்த்து முடிப்பாங்க. குறிப்பாக ஒரு கோவில் விவகாரங்கள் இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு கூட்டமைப்பு இருக்குது, யார் அடுத்து வந்து ஒரு கோவிலுக்கு தலைமை பொறுப்புக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் ஒரு தனுர் ராசியோ இல்லை தனுர் லக்னத்துக்காரங்க யாராக இருக்காங்களான்னு பாருங்க. அவங்க கிட்ட அந்த கோவில் பொறுப்பை ஒப்படைங்க. அதாவது எப்படி இவங்களை விட அந்த கோவில் பொறுப்பை சிறப்பாக வேற யாரும் பாத்திர முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு தலைமை பண்போடு அந்த இடத்த பார்ப்பாங்க. இவங்க அதிகமாக ஆசைப்படுறது பார்த்தீங்கன்னா அந்த கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு பக்கத்தில் குடியிருக்கணும், அந்த மாதிரி இறைவனுக்கு தொண்டு செய்கிற விதத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல குடியிருக்கணுங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. இவங்களோட அடுத்து இருக்கக்கூடிய இளைய சகோதரர் இல்லைன்னா ஒரு சகோதரி நிச்சயமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது வாழ்க்கை அளவுலையும் சரி, பொருளாதார நிலையிலையும் சரி, நிச்சயமாக ஒருத்தரோட வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்க வந்து அந்த அளவுக்கு செட்டில் ஆகிருக்கவும் மாட்டாங்க, ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது ஒருத்தருக்கு ஒரு தங்கைக்கோ இல்லைன்னா ஒரு தம்பிக்கோ, ஏன்னா இவருக்கு வந்து 2ஆம் அதிபதியே 3ஆம் அதிபதியாக சனி வராரு, அவர் போய் 5ல போய் மேஷத்துல போய் நீசமாகிறாரு. அதனால நிச்சயமா இவங்களுக்கு வந்து ஒரு சகோதரன், ஒரு இளைய சகோதரன் இல்லைன்னா ஒரு சகோதரி, அண்ணன் தம்பியோ தங்கையோ யாரோ ஒருத்தர் லைஃப்ல ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பூர்வீகம் பெருசா உதவாதுங்க. ஒரு தனுர் ராசி தனுர் லக்னத்துல ஒரு பிறப்பு இருக்கா, கூடுமான வரைக்கும் பூர்வீகத்துல இருக்கவே இருக்காதீங்க. நீங்க பக்கத்து ஊர்லயாவது போய் பிழைச்சிக்குங்க, இல்லை கொஞ்சம் எவ்வளோக்களவு தூரம் வந்துட முடியுமோ உங்க பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்துருங்க. வளர்ச்சி மடமடன்னு அடுத்த லைஃப்ல வர ஆரம்பிக்கும். நீங்க ஒரே இடத்துக்குள்ள இருக்கீங்க அப்படின்னாலே உங்க வளர்ச்சி அங்கேயே லாக் பண்ணியாச்சு அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மினிமம் வளர்ச்சி கூட அந்த இடத்துல நிச்சயமா கிடைக்காது. நான் பூர்வீக வீட்டிலேயே இருக்கேன் சார், நிச்சயமா இவங்களுக்கு வந்து பூர்வீக வீடோ பூர்வீக சொத்தோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரமாதத்தை இவங்களுக்கு கொடுத்துறாது, வளர்ச்சி நிச்சயமா கொடுத்துறாது. கொஞ்சம் அந்த விதத்துல இவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கூடுமான வரைக்கும் இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பூர்வீகத்துல ஒரு சொத்து இருந்தாலும் அதை விட்டு கொடுத்துட்டு இவங்க அதாவது அங்கிருந்து மீடேறி வெளியில வந்து வேற ஏதாவது ஒரு இடத்துல வேற ஏதோ ஒரு தொழிலோ இவங்களுக்கு சார்ந்த ஏதாவது ஒரு விஷயங்களோ செஞ்சுக்கிறது நல்லது. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் இல்லை ஒரு தொழில் என்ன அப்படின்னா இவங்களுக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். ஒரு 10 பேருக்கு ஒரு விஷயத்தை இவங்க கொடுக்கறது அப்படின்னா இவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு பிடிக்கும். பொதுவாகவே தனுர் ராசி இல்லை தனுர் லக்னத்துல யாராவது ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க அப்படின்னா நிச்சயமா ஒன்று அவங்க டீச்சரா இருப்பாங்க, படிப்பு சொல்லி கொடுக்குற ஒரு வாத்தியாரா இருப்பாங்க, இல்லை அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து படிப்பு சொல்லி கொடுக்குற இடத்துல நிச்சயமா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த டீச்சிங் ப்ரொஃபஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பா ரொம்ப ஹையர் எஜுகேஷன், அதாவது ஒரு ஸ்கூல் டீச்சருங்கிறத விட காலேஜ் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ப்ரொஃபஸராகவோ இல்லை ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸை எடுத்து அதில் ப்ரொஃபஸராக இருப்பாங்க. அதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்களுக்கு வந்து அதுலேயே கொஞ்சம் ஹையர் எஜுகேஷன், ஒரு எம்ஃபில் பிஹெச்டிலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இவங்க படிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு இயல்பாக அமையும். எவ்வளோக்களவு இவங்களோட படிப்போட அளவை இவங்க கூட்டிக்கிறாங்களோ நல்ல வளர்ச்சி இவங்களுக்கு லைஃப்ல மடமடன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வீட்டில் ரிப்பீட்டடாக தனுசு ராசி இருக்கு அப்படின்னாலே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கோவில், அதுக்கு அடுத்து சுத்தமாக, அதாவது ரொம்ப தெய்வத்துக்கு நிகரான ஒரு பணி அப்படின்னு நம்ம சொல்லணும்னா டீச்சிங், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, கல்வி தானம் பண்றது, இவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு யார்கிட்டயாவது பைசா இல்லைன்னா கூட இவங்க படிச்ச கல்வியை இன்னொருத்தருக்கு தானம் பண்றதை ரொம்ப விரும்புவாங்க. 4 பேருக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா காசு பணம் மட்டுமே தானத்துல சேராதுங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்கறது கூட அதுவும் ஒரு வகையான தானம் தான். அதுவும் ஒரு சிறப்பான தானம், கல்வி தானங்கிறது. என்கிட்ட பணம் இல்லைங்க கொடுக்கறதுக்கு அப்படின்னா நீங்க படிச்ச படிப்பையோ உங்க அறிவையோ இன்னொருத்தருக்கு அதை ஒரு பாடமா சொல்லி கொடுங்க, அது கூட ஒரு பெரிய வகையில தானம் தான். அதை இவங்க பண்றது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு 6ஆம் அதிபதியே 11ஆம் அதிபதியே வருவார், சுக்கிரனே வருவார். இவங்களுக்கு நல்ல லாபம் வரும்போது கூட ஒரு நோய் சேர்ந்து வளர்ந்துரும். அதுவும் ரொம்ப லாங் டைம்ல வரக்கூடிய நோயா இருக்கும். அது வந்து இப்படி சும்மா வந்துட்டு போற ஒரு விஷயமா இருக்காது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பிளட் ப்ரெஷர், டயபிட்டிஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த விதத்துல இவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். லாபம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நோய் கொஞ்சம் அங்க வர ஆரம்பிச்சு, குறிப்பா தொற்று நோய் இவங்களுக்கு வந்து, ஆனா மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு தான் தொற்று அலர்ஜி இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சீக்கிரம் வந்துடும். இவங்களுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும், இருந்தாலும் லாங் டைம் டிசீஸ்க்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த விதத்துல இவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 7ஆம் அதிபதியா யார் வராங்களோ அவங்களே இவங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியா வருவார், புதனே வருவார். அப்ப என்ன சொல்ல வருது அப்படின்னா, இவங்களுக்கும் கல்யாணம் திருமணம்னு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா மனைவி முதல்ல வந்துருவாங்க. மனைவியோடு சேர்ந்து வேற யாராவது ஒருத்தர் ஒரு இலவச இணைப்பு மாதிரி கூடவே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற யாரும், அதாவது மாமனாரோ மாமியாரோ இல்லை மைத்துனரோ யாரையாவது ஒருத்தரை இவங்க கூட வச்சு, இவங்க வீடு பார்த்தீங்கன்னா ஆளும் பேருமா நிறைய பேர் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சுற்றி நிறைய பேர் இவங்களை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இயற்கையாகவே அமைஞ்சிரும். இல்லை இவங்களால ஒரு 10 பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நிச்சயமா இருக்கும். ஒரு 10 பேருக்கு சம்பளம் போடுறதோ இல்லை இவங்க வீட்லயே எப்போ பார்த்தாலும் சொந்தக்காரங்க வரவும் போவும், நண்பர்கள், இந்த மாதிரி இந்த வட்டாரம் நிச்சயமா இருக்கும். இவங்களுக்கு இன்னொன்று என்னன்னா, அப்படி எத்தனை பேர் யார் என்ன இருந்தாலும் இவங்க இருக்கக்கூடிய இடம் நீட்டாகவும் இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், அது எந்த வகையிலையும் கெட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப அதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு 5ஆம் அதிபதியே 12ஆம் அதிபதியே வருவார். செவ்வாயே அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறாரு. இவங்க எங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, குழந்தைங்க விஷயத்துல அவங்க போக்குக்கு வளர விடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப இவங்க டைட் பண்ணாங்க அப்படின்னா குழந்தைங்க ஏதாவது ஒரு வகையில விரயப்படுத்திட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இல்லை விரயங்களை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்க விஷயத்துல, ஏன்னா நிச்சயமா இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு குழந்தைங்க வந்து இவங்களுக்கு அப்படி பெருசா கை கொடுக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும், இவங்க எதிர்பார்க்கறத விட இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். அதனால அவங்கள கொஞ்சம் இவங்க பெருசுபடுத்திக்காம கொஞ்சம் அவங்க போக்குல விட்டு வளர்க்குறது ரொம்ப நல்லது. கூடுமான வரைக்கும் இவங்களுக்கு பொதுவாகவே ஃபேமிலியோட ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இருக்காது. இவங்க நான் உண்டு, நான் எனக்குன்னு ஒரு லைப்ரரி வச்சிருக்கேன், நான் ஒரு புக்ஸ் வச்சிருக்கேன், நான் என்னைய மேம்படுத்திக்கிறேன், நாலேஜை அதிகப்படியாக நான் வளர்த்துக்கிறேன் இப்படிங்கிற விஷயத்திலே இவங்களுக்கு வந்து பொழுது சரியா போயிடும். இவங்க மனைவி தான் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு பொதுவாக பண்ணுவாங்க. அப்படி அவங்க மனைவி எடுத்துக்கிட்டு பண்றது சரியா அப்படின்னு கேட்டால் அது மிக சரி, அப்படியே இருக்கட்டும். இவங்க எதுலேயும் அப்படி போயிட்டு ரொம்ப இன்வால்வ் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. 8ஆம் அதிபதியே இவங்களுக்கு வந்து சந்திரனா வர்றதுனால மாசத்துக்கு ஒரு தடவை இவங்களுக்கு, இவங்க சும்மா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் இவங்க மேல கல்லை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, ஏதோ ஒரு வகையில ஒரு இன்சல்ட்டோ ஒரு அவமானமோ மாசம் மாசம் வந்துகிட்டு இருக்கும். இது வரைக்கும் அதை கவனிச்சிருக்கீங்களான்னு பாருங்க. இனி வர்ற விஷயங்கள்ல கரெக்டா ஒரு பர்டிகுலர் டேட்ல இல்ல ஒரு பர்டிகுலர் கிழமை திதியில இவங்களுக்கு நடந்த ஈவெண்ட் திருப்பி திருப்பி மாசம் மாசம் நடந்துகிட்டே இருக்குங்க. இவங்க பேசாம இருந்தா கூட வெளி சமூகத்துல யாராவது ஒருத்தர் இவங்க கிட்ட அந்த விஷயத்த திருப்பி திருப்பி நிகழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. ஃபேமிலிக்குள்ளேயும் சரி, ஃபேமிலிக்கு வெளியிலையும் சரி, சமூகத்திலையும் சரி, யாராவது ஒருத்தர் ஒரு இன்சல்ட்டை இவங்களுக்கு ஏதோ கிஃப்டா கொடுக்குற மாதிரி மாசம் மாசம் கொடுப்பாங்க. அதான் ஒரு விஷயம். ஏன்னா சந்திரன் இருக்கிறனால, அதுவும் குறிப்பா தனுர் லக்னமாகி சந்திரன் தனுர் லக்னத்திலே உட்காந்துட்டாரு அப்படின்னா இந்த ஈவெண்ட் கன்ஃபார்மா நடந்தே தீரும். அப்படி உங்க ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் பொருத்தி பார்த்துக்குங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நான் இப்ப சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த குணாதிசயங்களை கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு, ஏன் உங்களோட சார்ட் இப்படிதான் இருக்கும், ஒரு பேசிக்கான விஷயங்கள் இதுல இதை தாண்டி இருக்காது. ஒரு 60ல இருந்து 70% நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமா பொருந்தி வரும். அதுக்கப்புறம் தான் உங்க பர்டிகுலரா நீங்க உங்களோட பர்சனல் சார்ட் என்னவா இருக்கோ அதை பொறுத்து உங்களோட லைஃப் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கும். இன்னைக்கு நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். குறிப்பா தனுர் ராசி தனுர் லக்னத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்க வீட்லயும் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத நான் சொன்ன விஷயங்களை வச்சு பொருத்தி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.